ஊதி ஊதி பெருக்க வைக்கிறாங்க. அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பெண்ணு தனியா இருந்தவள ஒரு காமுகம் கெடுத்துட்டு போயிட்டாயா. ஒரு குற்றம் நடந்திருக்கிறது. அன்னைக்கு பொள்ளாச்சியிலே பார்த்திருப்பீங்க வீடியோல, அண்ணா அண்ணா விட்டுருனா விட்டுருனா அண்ணா என்ன விட்டுருனான்னு கதர்னாலே ஒரு பெண்மணி, மறந்துட்டீங்களா? எத்தனை கல்லூரி மாணவிகள் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகி ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் கொடுமைப்படுத்தி கற்பழித்துக் கொன்றார்கள். மறந்து விட்டு பேசுகிறாரா பழனிசாமி? ஆனால் இன்றைக்கு அந்த சம்பவம் நடந்தது துரதிருஷ்டவசமானது. உடனடியா இன்னைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் அந்த காமுகனை கைது செய்து சிறையில் அடைத்த அரசாங்கம் இன்றைக்கு தளபதியினுடைய அரசாங்கம், திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். உன்ன மாதிரி விட்டுட்டு வேடிக்கை பார்க்கல. தூத்துக்குடியில பதிமூணு பேரை துப்பாக்கி குருவியை சுடுற போல சுட்டானே, அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி நான் டிவி பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னாரு. அப்படிப்பட்ட ஆட்சி இல்ல. எட்டு மணி நேரத்தில் ஒரு காவல்துறை பிடித்து அவனுக்கு தண்டனை கொடுக்க இருக்கிறது. ஒரு சம்பவத்தை வைத்து அரசியல் லாபம் தேட நினைக்கிறீர்களா? இது நியாயமா? எதிர்கட்சிகள் செய்வது நான் கேட்கிறேன். குஜராத்ல மெல்கிஸ் பானு அஞ்சு மாச கர்ப்பிணி, கையில குழந்தை, கற்பழிச்சு கொடூரமா அந்த குழந்தைய செவுத்துல அடிச்சு சாகடிக்கிறாங்க. கற்பழிச்சு துன்புரிச்சு அபாஷன் ஆகுது. அதை செய்தவர்கள் அன்றைக்கு அங்கிருந்து மதவாத சக்திகள். ஏன் இன்னைக்கு போராடுதே பிஜேபியும் அதிமுகவும், அதை கேள்வி கேட்டிருப்பீங்களா என்னைக்காவது? என்ன நடந்தது தெரியுமா? அந்த பெண்மணி போராடுகிறாள், சட்ட போராட்டம் நடத்துகிறாள். ஒரு ஆட்சியை எதிர்த்து, அன்றைக்கு இருந்த மோடி அரசாங்கத்தை எதிர்த்து அன்றைக்கு சட்ட போராட்டம் நடத்துகிறார், வெற்றி பெறுகிறார், தண்டனை வாங்கி கொடுக்கிறார். உச்ச நீதிமன்றத்திற்கு அந்த வழக்கு போகிறது. சட்டத்தில் இருக்கிற ஓட்டை வைத்து அந்த காமுகர்கள், அந்த பெண்ணை பாலியல் துன்புறுத்தாக்கிறவர்கள், கற்பழித்தவர்கள், அந்த குழந்தையை கொண்டவர்கள் தப்பித்துக் கொள்ளுகிறார்கள் தண்டனையிலிருந்து. அது கூட ஒரு கோர்ட்டு தீர்ப்புன்னு சொல்லலாயா. ஆனா அந்த தப்பிச்சு வந்தவர்களை எல்லாம் வரவேற்று திலகமிட்டு ஊருக்குள்ள கூட்டிட்டு போனான மதவாத சக்தி இன்னைக்கு பேசுறிய அண்ணாமலை, உனக்கு யோகிதை இருக்கா இந்த சம்பவத்தை பத்தி பேசுறதுக்கு? பழனிசாமி, அன்றைக்கு பொள்ளாச்சியிலே நடந்ததை நீயும் அமைச்சராக இருந்து வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தாயே. குற்றச்சாட்டு யார்? உன் அமைச்சரவையிலே, உன் ஆட்சியிலே, உன் கட்சியிலே உனக்கு சமமாக இருக்கிற ஒருவருடைய மகன் அதிலே ஈடுபட்டிருக்கிறான் என்று சொன்னாரே, அன்றைக்கு எங்கே போனாய்? இன்றைக்கு பேசுகிறாயே, யார் அந்த சாராம்? யார் என்றாலும் விடாத அரசாங்கம் தளபதியினுடைய அரசாங்கம். தாயோடு பிறந்த தங்கமாக இருந்தாலும் சட்டத்தின் முன்னால் நிறுத்தி தண்டிக்கக்கூடிய அரசாங்கம் இன்றைக்கு தளபதியினுடைய அரசாங்கம். சாதாரண பிரியாணி கடையில ஒரு கட்சிக்காரன் அன்றைக்கு தகராறு பண்ணிட்டான்னு பிடிச்சி உள்ள தூக்கி போட்டு அவனை கட்சி விட்டு நீக்கிறவன் என் தலைவன். உங்களை போல் உன் கட்சிக்காரன் என்று காப்பாற்றுகிறவர் அல்ல.